அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் doctor M Narayanan group of YouTube channel. இன்றைக்கி Dr.விவசாயம் சேனலில் வந்து சிறு தொழில் சுய தொழிலில் வந்து பாக்கு மட்டை தயாரிப்பு அதை பற்றி பேச இருக்கோம். அந்த பாக்கு மட்டை இயந்திரம் வந்து எப்படி தயாரிக்கும் விதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீவியஸாக 1 இயருக்கு முன்னாடி வந்து நம்ம கூட அண்ணன் வீடியோ கொடுத்துருந்தாரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்
ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் பேசியிருந்தோம், பாக்கு மட்டை தயாரிப்பு இயந்திரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
சார். சொல்லுங்கள் சார்.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலை எப்படி தேர்வு பண்ணீங்க? இந்த பாக்கு மட்டை தயாரிப்பு இயந்திரம் தொழில் வந்து எதற்காக தேர்வு பண்ணீங்க?
சார், இந்த ஒரு 18-20 வருஷமாக இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் சார். அதில் வந்து இப்போ மிஷின் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அப்புறம் மிஷின் ரெடி பண்ணி கொடுக்குறது கஸ்டமருக்கு வந்து நிறைய பேர் அந்த பிளேட்டு எங்கள்கிட்ட வேணும், அவங்களே கஸ்டமரே மிஷின் ஓட்டிக்கிட்டு அவங்களுக்கு பிளேட்டுக்கு பத்தாதனால எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால் சரி நம்மளும் மிஷின் ஓட்டி பிளேட்லாம் ரெடி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்களே அப்புறமேட்டு சேல்ஸ் ஃபுல்லாக பண்ண ஆரம்பித்தோம். மிஷின் நம்ம கொடுக்குற இடத்துலேருந்து எல்லா இடமும் நாங்களே பிளேட்டை வாங்கி நாங்களே லம்பா ஒரு 10,000 பிளேட்டு, 20,000 பிளேட்டு, 50,000 பிளேட்டு அது மாதிரி கேட்குறவங்கள்ட்ட நாங்கள் அப்படியே டேரெக்டாக நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம். இங்கேருந்து குஜராத் வரைக்கும் போதும் சார்.
சரிங்க. இப்போ மக்கள் வந்து இது என்ன மாதிரி வரவேற்பு அடைஞ்சிருக்காங்க? இது எப்படி வந்து லைக் பண்ணுறாங்களா, இல்லை வந்து இது வந்து வரவேற்கிறாங்களா இல்லைங்களா?
சார் இதெல்லாம் நிறைய பேர் வரவேற்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குது சார். மக்கள் கொஞ்சம் வரவேற்று தான் சார் செய்கிறாங்க சார். இப்போ
சரிங்க. இதுக்கு வந்து பாக்கு மட்டை அதாவது வந்து தொழில் நாங்கள் தொடங்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ முதலீடுகள் தேவை?
சார் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குறைஞ்சது வந்து ஒரு கரண்ட்டு சர்வீஸோடு வந்து ஒரு 3 லட்ச ரூபா தேவைப்படும் சார்.
3 லட்சம் செலவு பண்ணோன்னா நம்ம வந்து ஒரு
ஆமாம் சார். பிளேட்டு மட்டையோட ஒரு 3.5 லட்சம் இருந்தாக்கா நம்ம வந்து ஃப்ரீயாக சைஸ் சௌகரியமாக இருக்கும் சார்.
3 லட்சம் இருந்தால் ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கலாம். அதுவும் பாக்கு மட்டை தொழில் ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம் சார். ஆமாம் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டையும் வந்துடும், 6 டை உள்ளது வந்துடும் சார்.
எவ்வளோ டை மிஷின் கொண்டு ஆரம்பிக்கலாங்க?
உங்களுக்கு வந்து மட்டையும் வந்து அதில் வந்துடும், கரண்ட்டு செலவு எல்லாமே உங்களுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா வந்து செய்ய முடியாது.
ஒரு 3.5 லட்ச ரூபா இருந்தால் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பாக்கு மட்டையில் வந்து நீங்கள் வந்து எத்தனை ரகங்கள் என்ன அளவீடுகளில் தயாரிக்கிறீங்க?
சார் டொமஸ்டிக்னு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 12, 10, 8, 6, 4, 5 இதெல்லாம் ரவுண்ட் ஐட்டம் சார். எக்ஸ்போர்ட்டுக்கு போதும் சார். ஸ்கொயர் பிளேட்டு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பர் வரைக்கும் ஸ்கொயர் வருது சார். அப்புறம் சைலோ டைப் வருது. அந்த 4 இது சாப்பாடு இது வச்சு ரவுண்ட் பிளேட் 12 இன்ச்சில் வருது, 10 இன்ச்சில் வருது, எல்லாமே இருக்குது சார். அதில்
சரிங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக போகக்கூடிய அளவுகள் வந்து என்ன அளவு பிளேட் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது?
சார் 10 இன்ச்சு 12 இன்ச்சு போகுது சார். டொமஸ்டிக் பிளேட் நல்லா போயிட்டு இருக்குது சார். அதிகமாக வந்து கிடைக்காம ஒரு டிமாண்டில் தான் சார் போயிட்டு இருக்குது.
எல்லா சுபகாரியங்களுக்கும் வந்து எல்லாத்துக்கும் இதுக்கு தேவைப்படுதுங்க.
எல்லாத்துக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே இதுங்க சார் இப்போ. ஆமாம் சார். டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துக்கும் சார்
இப்போ அதை பற்றி அவேர்னஸ்ஸு மக்கள் கொஞ்ச நாள் வந்திருக்குங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய எல்லாத்துக்கும் தெரியும் சார். இப்போ வந்து பிளேட் இல்லாமல் யாரும் வெளியிலே வண்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஒரு 50 பிளேட்டாக வண்டியில் போட்டுக்கிறாங்க.
அதனால் பாக்கு மட்டை. சரி சரி சரிங்க. இப்போ வந்து இந்த தொழில் குறித்து உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
சார்? நல்லா போயிட்டுருக்குது. நம்ம அதில் உழைச்சி நல்லா உழைச்சி நம்ம பண்ணணும்னு நினச்சோமா பண்ணலாம் சார்.
சரிங்க. இப்போ வந்து உங்களுடைய எதிர்கால திட்டம், அதாவது வந்து நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுடைய எதிர்கால திட்டம் வந்து எப்படி இருக்குங்க? என்ன மாதிரி மிஷினை வந்து இன்னும் மாடிஃபிகேஷன் பண்ண போகிறீங்க? எப்படி மக்களை வந்து அதை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கவரக்கூடிய ஒரு விதமாக நீங்கள் எப்படி மாற்ற போகிறீங்க?
சார் இப்போதைக்கு எக்ஸ்போர்ட் கொஞ்சம் மூவிங் கம்மியாக இருக்குது சார். இன்னும் எக்ஸ்போர்ட் நல்லா மூவிங் அதிகமானாக்கா இன்னும் அதுக்கு என்ன வெரைட்டி கேட்குறாங்களோ, இதில் வந்து எது மாதிரி மாடல் வேணும், எப்படி வேணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அப்படி பிளேட் நம்ம வந்து டையை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதுக்கு பிளேட் எடுத்து நம்ம தரலாம் சார். இன்னும் மக்கள் எவ்வளோ அட்வான்ஸாக விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சார்.
சரிங்க. இந்த பாக்கு மட்டை தயாரிப்பு பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
சார் நீங்கள் நல்லா போயிட்டுருக்கு சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நல்லா போயிட்டுருக்கு சார்.
நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில். சரிங்கண்ணா. இப்போ எங்களுக்கு செயல்முறை விளக்கத்தோட ஒரு விஷயம் சொல்லுங்கள். ஒரு ஒரு அளவீடு, ஒரு 12 இன்ச்சு ஒரு பாக்கு மட்டை பிளேட்டு வந்து நாங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி அந்த முறையில் வந்து அந்த மிஷினை வந்து ஃபங்க்ஷன் உட்படுத்தி அதை வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும்?
சார் ஒன்றும் இல்லை சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானா நம்பர் பிளேட்டில் வந்து வைக்கணுனாக்கா ஒரு மட்டை நல்லா ஊறின மட்டையை எடுத்து தண்ணியில் நினச்சி நான் வச்சுருப்பாங்க. ஒரு 2 மணி நேரம் உணர்ந்துருக்கணும். மட்டையை தண்ணியில் போட்டு எடுத்து போய் வச்சிங்கனாக்கா அந்த மட்டை வந்து மறுபடியும் சுருங்கிக்கும், நல்லா இருக்காது, கிளியரன்ஸ் கிடைக்காது. மட்டையை வந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் அதை நம்ம வந்து நிப்பாட்டி வைக்கணும். நிப்பாட்டி இந்த தண்ணி பூரா கீழே போயிடணும். மட்டையை எடுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும் நமக்கு. அந்த ஃப்ளெக்சிபிள் கிடைக்கிற மட்டையை வந்து கொண்டு போய் நம்ம வந்து மிஷினில் கொண்டு போய் வச்சோமா, நல்லா கரெக்டான ஹீட்னஸ்லேருந்து கரெக்டாக வச்சோமா, கரெக்டாக 1.25 நிமிஷத்தில் பாண்டா நம்பர் பிளேட் ரெடி ஆகும். சில பேர் ஒரு நிமிஷம் சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் ஆகாது சார். பாண்டா நம்பர் ஏரியா பெருசு சார். அதனால் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் 1.25 நிமிஷம் அந்த பிளேட் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிளேட் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும் சார். அது சின்ன பிளேட் 6ஆம் நம்பர் பிளேட் வச்சோமா நமக்கு வந்து 50 செகண்ட் போதும் சார். 10ஆம் நம்பர் பிளேட்டுக்கு ஒரு நிமிஷம் தேவை சார். அது மாதிரி பெருசு போக போக டைமிங் நம்ம தேவைப்படுது சார்.
சரிங்க. இப்போ வந்து ஒரு நம்ம வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 3-3.5 லட்ச ரூபாய் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அப்போ வந்து எவ்வளோ டை, 6 டை அது மாதிரி சொல்லியிருந்தீங்க.
சார் அது வந்து மிஷின் மட்டும் 3.5 லட்சம் கிடையாது சார். நான் சொன்னது உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி உருவாக தான் 3.5 லட்சம் சொல்லியிருக்கோம்.
அதான் சிறு தொழில், அதாவது ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆரம்பிக்கிறது. ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ
மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது சார். அது நிறைய வெரைட்டி இருக்குது சார். அது நேராக கம்பெனி வந்து என்ன கன்சல்டிங் பண்ணி நாங்கள் சொல்லுவோம் சார். அது
சார், இப்போ ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கணும்னா ஒரு 6 டை கொண்ட ஒரு மிஷினை நம்ம வந்து வச்சிருக்கலாம்.
Okay sir.
அதில் வந்து ஒரு நாளைக்கு என்ன அளவு வீதம் வந்து தட்டுகளை உற்பத்தி செய்யலாம்?
சார் 8 மணி நேரம் நம்ம கரெக்டாக வச்சு ஓட்டினோம் ஒரு 1500 பிளேட் வருங்க சார். மட்டை வந்து ஒரு 500 மட்டை ஓட்டணுமா ஒரு 1500 பிளேட் வரும் சார்.
எவ்வளோ ஒரு நாளைக்கு வருமானம் கிடைக்கும் சார்?
சார் இதில் வந்து நம்ம வந்து ஓட்டுறதை பொறுத்து சார். பாண்டா நம்பர் பிளேட் நம்ம அதிகமாக கிடச்சிதுன்னா இன்னும் நல்லா இருக்கும் சார். வர மட்டையை பொறுத்து இருக்குது சார். ரொம்ப சிறு மட்டையாக இருந்தால் நமக்கு வந்து சின்ன பிளேட் தான் அதிகம் வரும். பெருசு சிறுசெல்லாம் கலந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 1500 பிளேட்டு ஓட்டினோமா நமக்கு ஒரு 1500 லாபம் வரும் சார். அதில்
சரிங்க. இந்த பாக்கு மட்டை தொழில் வந்து பணம் கொளிக்கும் பாக்கு மட்டை தொழில் அப்படின்றாங்களா, அது உண்மையா?
பணம்
பணம் கொளிக்கும், அதாவது வந்து பணம் ரொம்ப வரவு கொடுக்கும் அப்படின்னு ஒரு தொழிலாக இருக்குது அப்படின்றாங்களே.
என்ன சார், உழைக்கிற வரைக்கும் பணம் இருக்கு சார், அவ்வளோதான் சார்.
கண்டிப்பாக எல்லா தொழில்கள் மாதிரியும் இது ஒன்று.
எல்லா தொழிலும் மாதிரி தான் சார் இது. பணம்லாம் தானாக எப்பவுமே கொட்டுறதுங்க சார், கவர்மெண்ட்லேயே கொட்டுறதில்ல
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இல்லை, கரெக்டு தாங்க. இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோர்கள் வந்துக்கு இந்த பாக்கு மட்டையில் வந்து தயாரிப்புக்கு எந்த அளவு பங்களிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது பயிற்சிகள் எப்படி எடுத்துக்கலாம் புதிதாக தொழில் முனைவோர்கள்?
சார். பயிற்சிகள் நாங்களே கொடுக்குறோம் சார். பயிற்சி வந்தாங்கன்னா நாங்களே ஒரு 2 நாளைக்கு கொடுத்தோம் போதும் சார். ரொம்ப ரிஸ்க்கான வேலை கிடையாது சார். க்ளீனாக வந்து ஒன்றும் இல்லை சார், நம்ம ஒரு டைம் பார்த்தோமா நம்ம ஓட்டிகிட்டே இருக்கலாம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்.
சரிங்க. இது வந்து பயிற்சி வந்து நீங்களே கொடுத்துட்றீங்க.
நாங்களே கொடுக்குறோம் சார்.
சரிங்க. இப்போ இது அந்த புதிதாக தொழில் தொடங்குறவங்களுக்கு வந்து இந்த தொழில் முனைப்பு, அவங்களுடைய ஆர்வம் இதில் அதிகமாக இருந்ததுன்னா எது மாதிரி தொழில்கள் வேற லெவலில் எடுத்துகிட்டு போகலாங்களா?
சார் இதில் இப்போ நம்ம வந்து டொமஸ்டிக் ஓட்டிகிட்டு இருந்து நல்லா நீட்டாக பிளேட்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோமா, அப்புறம் எக்ஸ்போர்ட்காரன் நாங்களே ஜாயின் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து இவங்க 3 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு கொடுக்குற பிளேட்டை எக்ஸ்போர்ட் பிளேட்டை 5 10 நம்பர் பிளேட் அடிச்சோமா 6 ரூபா வரைக்கும் அவங்க எடுத்துக்கிறாங்க
சரிங்க சார். இந்த பாக்கு மட்டை தொழிலில் வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது வந்து ஏற்றுமதி எந்த அளவு இருக்குது?
சார். இப்போ ஏற்றுமதி வந்து இப்போ இந்த லாக்டவுனில் கொஞ்சம் குறைவாக இருக்குது சார்,
குறைவாக இருக்குது, குறைவாக இருக்குது.
குறைவாக இருக்குது
இந்த உள்நாட்டு வணிகம் எப்படிங்க சார் இருக்குது? இந்த பாக்கு மட்டை வரவேற்பு பெற்றிருக்கா?
சார். இப்போ இருக்குது சார், ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குது. இன்னும் கோயில் குளம்லாம் நல்லா திறந்தாங்க இன்னும் அதிகமாக போகும் சார்.
எல்லா சுபகாரியங்களும் நடந்தால் வந்து எல்லாமே வந்து
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். லாக்டவுன் நல்லா ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாக போகும் சார்.
கண்டிப்பாக. ஓகேங்க சார். ஏதோ அதிகமாக நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க, கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க.
சொல்லுங்கள்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயந்திரத்தின் விலை வந்து நீங்கள் சொல்லவே இல்லையே, இந்த இயந்திரத்தின் விலை என்னவா இருக்கும் அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக கேட்டிருக்காங்க.
சார். நிறைய இதில் வெரைட்டி இருக்குங்க சார். 4 மிஷினில் இருந்து இருக்குது சார். 4 மிஷின் 6 மிஷின் இருக்குது. எக்ஸ்போர்ட் எல்லாமே இருக்குது சார். 2 லட்ச ரூபாயிலிருந்து 3 லட்ச ரூபா இருக்குது சார். அதை பார்த்தீங்கன்னா 4 மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 ஸ்டார்ட் ஆகி 3 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்க சார். அதனால் நாங்கள் நேரில் வந்தாக்கா என்ன இடத்துல விளக்கம் நாங்கள் தெளிவாக கொடுத்துருவோம் சார்.
கண்டிப்பாக சார். ஏன்னா அந்த ஏற்ற இறக்கம் அது ஒவ்வொரு நாளும் டெய்லி மார்க்கெட் ரேட் மாதிரி ஏற்றம் இறக்கம் இருக்குன்றீங்க.
மாறிட்டே இருக்கும் சார். ஆமாம் சார்,
சரிங்க சரிங்க. இப்போ வந்து இந்த இது ஆரம்பிக்கணும்னா இந்த மும்முனை மின்சாரம், அதாவது வந்து 3 ஃபேஸ் கரண்ட்டு தேவைன்றீங்க.
ஆமாம் சார். 3 ஃபேஸ் கரண்ட் வாங்கினா தான் சார் பிஸ்னஸ் பண்ண நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேங்க. இதுக்கு அரசு மானியம் கிடைக்குமா? அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்க, அதே வந்து வேலையில்லா இளைஞர்கள் இருக்காங்க.
கிடைக்கும் சார், கிடைக்கும் சார்.
இவங்க வந்து இந்த தொழில் தொடங்குறதுக்கு என்னவாக ஏதுவாக ஒரு பாக்குத்தட்டு இருக்குமா?
சார் சிறுதொழில் மையத்தில் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணி ஆன்லைனில் பதிவு பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க சார். அந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் இபியில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது டேரிஃப் 3A1ன்னு சொல்லி ஒரு லைன் இருக்குது சார். அதில் கொடுத்துருவாங்க சார். உங்களுக்கு தனியாக ஆட்டோமேட்டிக் மானியம் ஏறிக்குங்க சார்.
ஸோ அரசு மானியம் எலிஜிபிள் இருக்குன்னு சொல்ல வரேன்.
இருக்குதுங்க சார்.
சரிங்க.
10 HP இருந்தால் சார் இருக்குது அது.
10 HP வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு யூனிட் போடக்குள்ள 10 HP போதுமானது இல்லைங்களா?
ஆமாம் போதும் சார், அது போதுமானது சார், போதுமானது சார், போதுமானது.
இல்லை முதல்ல ஆரம்பிக்கிறப்ப சிறு ஒரு இதுவாக தானே ஆரம்பிப்போம், பெருசாக ஒன்றும் ஆரம்பிக்கிறது இல்லையா?
ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ இந்த பாக்கு தொழில், பாக்கு மட்டை தொழில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் இல்லைனாலும் புரிதல் இருந்திருக்கு. இப்போ புரிதல் இருக்குங்காட்டி தான் அடுத்தடுத்த நிலைக்கு சூழ்நிலைக்கு தள்ளக்குள்ள இயற்கை சார்ந்த விஷயங்களை நம்ம தேடி அதுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், இந்த தொழில் சார்ந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு உண்டான விளக்கங்கள் நீங்கள் கொடுக்க ஆர்வம் இருக்கா?
சார் ஏற்கனவே கொடுத்துட்டு தான் சார் இருக்கிறோம். ஏற்கனவே உங்கள் சேனலில் கேட்டுருந்தீங்க, நிறைய பேர் ஃபோனில் வந்து விளக்கம் கேட்டாங்க.
நிறைய ஆலோசனைகள் வந்து, ஏன்னா உங்ககிட்ட ஏன்னா தொடர்ச்சியாக கால் பண்ணி தொந்தரவு, நீங்களும் ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்கு தான் உங்ககிட்ட ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்லை இல்லை சார், கொடுங்க சார், நம்ம என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுப்போம் சார்.
நீங்கள் சரிங்க சார். இப்போ வந்து இப்போ பாக்கு மட்டையும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது, இங்கே இப்போ சொல்லி லாஸ்ட்டாக வந்து இந்த ஒரு 6 மாதம் ஒரு வருட காலமாக நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னுங்க. அந்த எக்ஸ்போர்ட்டிங்கில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க,
இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் நம்ம பண்ணலாம் சார், நம்மளுக்கு தெரிஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பிளேட் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன ஷேப்ஸில் சார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
8ஆம் நம்பர் ஸ்கொயரு, 10ஆம் நம்பர் ஸ்கொயரு, 10ஆம் நம்பர் பவுலு, நிறைய வெரைட்டி இருக்குது சார். இது ஹார்டின் எல்லாமே இருக்குது சார், நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
இதில் நிறைய ஆர்ட்டு அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார். 3 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் ஸ்கொயருங்க சார்.
ம் சரிங்க சார்.
ஹார்டின் இருக்குது சார்.
இப்போ எந்த ஒரு சுபகாரியங்களுக்கும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பாக்கு மட்டை அவசியமாக தேவைப்படுகிறது. போர்ட்டபுளாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இலைகள் கூட வாடி போயிடுது, கிழிந்து போயிடுது அப்படின்ற ஒரு விஷயம்.
ஒன்றாகாது சார் இது.
இப்போ நாங்கள் வந்து குறைஞ்சபட்சமாக உங்ககிட்ட எவ்வளோ மட்டைகள் நாங்கள் வந்து தட்டு வாங்கலாம்?
சார் நீங்கள் வந்து 50 தட்டுலேருந்து 500 தட்டு வாங்கலாம், 5000 தட்டு வாங்கலாம் சார்.
ம்
இப்போ வாங்கிட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் எடுத்துகிட்டு போகிறோம், எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 2000 தட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க, 500 மீதி ஆச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு.
அதையும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறீங்க, அதுவும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறீங்க, இப்படியும் பண்ணலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க, இது ஒரு நல்ல விஷயம்தான். எங்களுக்கு தேவைக்கு மீதமான
இல்லை நாங்கள் இல்லை சார், எல்லாருமே இதை வந்து ரிட்டர்ன் எடுக்கிற பொருளை உடனே கொண்டு வந்து கொடுத்துடணும். இவங்க கொண்டு போய் தண்ணியில் போட்டு வச்சு ஒரு வாரமாக போட்டு வச்சு ஃபங்கஸ் ஆகி கொண்டு வந்தாலும் எடுக்க மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க
இன்னைக்கு வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு ஃபங்க்ஷன் முடிச்சு நாளைக்கு மதியம் கொண்டு வந்தாங்கன்னு எடுத்துக்குவாங்க சார்.
கண்டிப்பாக.
இவங்க வந்து அதை கொண்டு போய் எங்கேயோ காய்ச்சாமச்சா வச்சுருவாங்க, தண்ணியில் நினச்சிருவாங்க, பிடிச்சிருவாங்க. கொண்டு வந்து இங்கே போட்டாங்க எங்கள் பிளேட்டு இன்னும் வீணாக போயிடும்
சரி சரிங்க சார். இப்போ வந்து இதுக்கு ரா மெட்டீரியல் எங்களுக்கு தேவை. நாங்கள் சிறு தொழில் ஒன்று செய்ய ஆரம்பிக்கிறோம், உங்ககிட்ட மிஷின் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ரா மெட்டீரியல் இதுக்கு உண்டான பாக்கு மட்டையை உங்களால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா?
சார். நான் அந்த பாக்குமட்ட வியாபாரிகளுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம் சார், அவங்கள டைரக்ட் பண்ணி விட்ருவோம் சார். அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கணும் சார்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ இந்த பாக்கு மட்டை சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த மிஷின் வந்து நம்ம தயாரிப்பு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இதுக்கு ப்ரீவியஸாக வீடியோ பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்கலாம்.
இது பாக்கு மட்டை தொழில் சார்ந்த விஷயங்கள், பாக்கு மட்டை தேவை இல்லை தொழில், இதுக்கு வந்து தொழில் சார்ந்த ஆலோசனைகள் அனைத்துமே வந்து அண்ணன் அவர்கள் வந்து அவருடைய அலைபேசி நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அவருடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவருடைய விலாசம் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு அவருடைய தேவை இருப்பின் மட்டும் அவருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
நீங்க பாத்துட்டு இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.